ஏத்திட்டு போவேன். அண்ணே போட்டுமே போட்டுமே அண்ணே போட்டுமே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்றிலே ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பர்துறை பிராந்தனி எம் எஸ் ரட்சிதா. இரண்டாவதாக திருப்பரணிக்காடு கனியமதன் கொன்றைக்காட்டை சேர்ந்த இளவரசன். மூன்றாவதாக மாடுவான்களை அடைக்கலம் காத்த ஐயனார். போட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் அம்பலம். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வெங்கடேசரா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திரு கருப்பர் குணார் பிராந்தனியை சேர்ந்த எம் எஸ் ரட்சிதா அவரது மாடு முதல் மாடு ஓட்டி வந்த சாரி பரமந்தூர் குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொன்றைக்காடு இளவரசார்.
கொஞ்சம் பார்த்து ஓரத்தில்
திருப்புரணிக்காடு கனியமுதல் ஓட்டி வந்த சாரி கனிவாசல் ஆர்த்தி இளையராஜா காத்து கொலாய். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாணவர்கள் அடைக்கிறதா அரியனார் அடைக்கலம் அமர் நினைவாக கோகுலம் ஓட்டி வந்த சாரதி நாகராஜ அம்பலம். வெளிமடத்தை சேர்ந்த பாலாஜி. கடுமையான போராட்டம் பிறகு மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் வெங்கடேசன். கம்பம் புதுப்பட்டி ஆசை ஓட்டி வந்த சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசாய். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள். எட்டு வண்டிகளை வேண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டு வருகின்றன. பதினெட்டு நாற்பத்தி எட்டு ரம்மு முக்கி போட்டு முன்னாடி பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பூரணிக்காடு கலியமுதன் குன்றைக்காடு இளவரசார். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசலை சேர்ந்த இளையராஜா மாவட்ட குறிச்சி காத்து கலை. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மாடுவான் கொள்ளை அடைக்கலை காத்த ஐயனார். அடைக்கலம் அம்பலம் நினைவாக கோகுலம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ அம்பலம். கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது பரிசை பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி வழக்கறிஞர் Venkatesan, V K Govindan, Anusurya brother, Nadagadu Chellaiah கூட நினைவாக தரணிகா ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை.
பூங்கா டேனிங் நேராக போயிடுவா இல்லை நின்று போமா?
விட்டுருவோமா?
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் மீண்டும் எட்டு
பூங்கா டேனிங் இப்போ ஏற்றி நிப்பாட்டிப்போமா? நல்லா இருக்குல்ல?
ம், மீன் கடை பக்கமாவா?
வண்டிகள்.
ஆ இல்லை, டேனிங் வளையுதுல
ம்,
ஹலோ
நிப்பாட்டி
ஆ சரி.
முதல் பரிசை பெறுவதற்கு பிராந்தரி எம் எஸ் ரக்ஷிதா.
டேனிங்கில் போகிற நல்லா இருக்கும்.
கோழி வியாபாரிகளுக்கு அன்பான வேண்டுகோள். சேவலனா கிலோ அறுநூத்தி ஐம்பது, பொட்டைனா ஐநூறு ரூபாய். உண்மையில காக்கோட்டைக்கு வாங்க. சேவல் அறுநூத்தி ஐம்பது. ஏமாந்து வித்தராய விவசாய பெருங்குடிக்காரர்களே, சேவல் அறுநூத்தி ஐம்பது கிலோ. நம்மளை ஏமாத்திராம வாங்கப்பா. அதை நீ பத்தி நம்ம கொண்டு போட்டுமே மாதிரி பத்து லாரி வந்து கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கலெக்டர் எம் எஸ் ரஷீதா அவர்கள் மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற முதல் பரிசு பெறுவதற்கு பிராந்தர் எம் எஸ் சங்கீதா. புதுக்கோட்டை மாவட்டம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் ஆவணி கிளர்ச்சியை சேர்ந்த வெங்கடேசன் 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 வி கே கோவிந்தன் அனுசூரியா பிரதர் நாடாகாடு வெள்ளையாக்குனார் நினைவாக கரணிகா ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புறப்பட்டி ஆசாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருப்பூரடைக்காடு கரியமகன் கொண்டிருக்காடு இளவரசாய். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் ஆர்த்தி இறுதியராஜா. நான்காவது பரிசு பெறுவதற்கு பாடுவான் சொல்லி அடைக்கலம் காத்த ஐயனார் அடைக்கலம் மக்களை நினைவாக கோகுலம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நான்குதான். அருமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கின்ற ஒட்டங்காடு சிறப்பது நினைவாக வசான். இப்ப இந்த காரை ஓரங்கட்டி பாட்டுங்க, அந்த காரை ஓரங்கட்டுங்க. மாலை நாடாகாடு மகாலிங்கம் நினைவாக பிரவீன் பிரதர் பெருமாளாக்காடு வேந்தன் கருப்பு ரவுண்டா ஓட்டி வருகின்ற சாரதி மத்திய உயர்த்துவார். மாட்டுக்கார ஐயர் சொல்லிருக்க ஒரு ஜாயிண்ட் ஒரு சொல்லிக்கிறோம். முதல் பரிசு பெறுவதற்கு பிராந்தரியை சேர்ந்த வீர தமிழச்சி எம் எஸ் ரக்ஷிதா ஒரு மாடு முதலாவதாக நாடாகாடு நிசாத் பாமக மாவட்ட தலைவர் ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பரமத்தூர் குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் கொன்றைக்காடு இளவரசன் திருப்பூரைக்காடு கனியம்மதன் ஓட்டி வருகின்ற சாரதி இளைய ராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மாமல்லபுரச்சி வெங்கடேசன் அனுசூர்யா பிரதாஸ் நாடகத்தை சேர்ந்த செல்லையா கூடார் நினைவாக வேற தமிழச்சி கருணிகா ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை மனக்காவலுக்கு குமரேசன்.
இது போட்டால் இடத்துல வைக்கும்.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார் துபாய் அடைக்கலம் அம்பலம் நினைவாக கோகுல் அம்பலம் கோகுல் அம்பலம் ஓட்டி வந்த சாரதி நாகராஜ அம்பலம். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
இங்க இருந்து ஏத்திக்கிட்டு மூக்குடிக்கா போறீங்க, மூக்குடிக்கு ஓரங்கட்டி போய் அடிக்க வந்துருச்சாப்ப கொடி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் அருகாமையில் இருக்கின்ற கருப்பர் குணாய் பிராந்தனி எம் எஸ் ரச்சிதா பாமக மாவட்ட தலைவர் நாடாகாட்டை சேர்ந்த நிசாந்த் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பரமந்தூரை சேர்ந்த குமார் அம்பலம்.
போட்டு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு குன்றை காடுடா மாவட்ட குறிஞ்சி சக்கரபதியா
அங்கிட்ட இடத்துல வை.
நாகராஜ். சைடு அந்த விட்ட
அப்படியே பண்ணு. ம் போய்க்க போய். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப வாட்டி கொஞ்சம் அப்படியே போடு, அப்படியே போடு.
எங்க பார்த்தா பைக்கா குமாரனை எப்படியே சேர்த்து வச்சுக்க. பைக்கே பைக்கு பைக் வாயா. நாசமா பைக்கில போயா. நல்ல பைக்கில ஓடுங்காட்டி நாசமா பைக்கில போய் போலையா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு இளையராஜா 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 மாமல்லபுரத்தின் டாக்டர் கலை டாக்டர் கலாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிராந்தனி எம் எஸ் ரச்சிதா பாமக மாவட்ட தலைவர் நாடகத்தை சேர்ந்த நிசாந்த் மாதிரி இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி பரமந்தரை சேர்ந்த குமார் குமார் குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
ம்
பைக் வந்துருக்கா, பைக் வந்துருக்கு. உங்களால வந்து ஒரு பையன் மாட்டையும் கெடுத்துறாங்க. ஒவ்வொரு மாடு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து விலை போய்கிட்டு இருக்கு.
வல்லாத மாட்டுகளை கெடுத்து விட்டுறாதியா, பைக் எல்லாம் முன்னாடி வந்துருக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு கொன்றைக்காடு இளவரசாய். அந்த பக்கமாக போங்க வாத்தலக்காடு நீலகண்ட வீட்டில் இருந்தா கொன்றைக்காடு இளவரசன் திருப்பெருணைக்காடு கனி அமுதனூர் மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரை பரமந்தூர் குமார். முதல் பரிசு பெறுவதற்கு பரமந்தூர் குமாரா, கலைவாச இளைய ராஜாவா, தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டி டூ பாயிண்ட் அறுபது ஆசையா.
ரொம்ப பண்ண ம்
முதல் பரிசு பெறுவதற்கு கொன்றைக்காடு இளவரசன் திருப்பெருணைக்காடு கனியமுதனூர் மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்டங்களுக்கு உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் வெங்கடேசன் செல்லையா கோனார் நினைவாக கருணிகா மாவட்டங்களுக்கு அனுசூர்யா பிரதர். போட்டி அருமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்டம் அருகாமையில் இருக்கின்ற கருப்பர் சாமி துணை பிரார்த்தனை எம் எஸ் ரத்தினா ஒரு மாடு மூன்றாவதாக பாமக மாவட்ட தலைவர் நிசாந்த்
போட்டு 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 முன்னாடி வரேன், காமிச்சிட்டு போவாரு.
ஓட்டி வருகின்ற சாரதி பரமந்தூர் குமார். பாமக மாவட்ட தலைவர் நிசாந்தம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி பரமந்தூர் குமார். நான்காவது பரிசு பெறுவதற்கு பாடுவான் சொல்லி அடைக்கலம் காத்த முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பரணிக்காடு கனியமதர் கொன்றைக்காடு பைக்கப்பட்டு ஓட்டிட்டு மாட்டை கட்டிருக்க. மூணாவது நாலாம் மாடு பக்கத்துல வந்துருச்சா இல்லையா? முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பரணிக்காடு கனியமதர் கொன்றைக்காடு இளவரசார். ஓட்டி வருகின்ற சாரதி இப்ப இந்த பைக் வராத சொன்னா கேளு. பைக் வராத பைக் வராத பைக் வராத. வெள்ளச்சட்டை புல்லட் ஓரங்கடி நிப்பாட்டிங்க. பின்னாடி மாடு வந்துருச்சு பாருங்க, அடிவாட்டி போயிருங்க, ஓரங்கடி நிப்பாட்டிங்க. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பிராந்தர் எம் எஸ் ரக்கீதா. நான்காவதாக வாடுவான்களை அடைக்கிறங்க செய்யினார். அடைக்கலம் நினைவாக கோகுலம்பலம். கடுமையான போராட்டம். எட்டு வண்டிகளை நீயா நானாகிற கடுமையான எங்க பாக்குற சரவணனா கடுமையான ஒரு முயற்சிக்காரா இப்ப ஏசு குறுக்கே ஒரு பைக்கை போட்டு வரீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருப்பூரணிக்காடு கனியமுதார் கொண்டைக்காட்டை சேர்ந்த இளவரசர் மாடு முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி இளையராஜா மாவட்ட குறிச்சி கலை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் மாவட்ட குறிச்சி வெங்கடேசன், நாடாளுமன்றத்தை சேர்ந்த செல்லையக்கூடாது நினைவாக தரணியா வேற தமிழச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பப்புலிப்பட்டி ஆசை ஆசை ஆசாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பிராந்தரி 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 எம் எஸ் ரட்சிதா புதுக்கோட்டை மாவட்டம் திரு கருப்பசாமி துறை தஞ்சை மாவட்டம் நாடாகாடு மாமாக்க மாவட்ட தலைவர் நிசாந்த் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். கடுமையான முறையில் பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு காட்டுவான் கொள்ளை அடைக்கலங்காத்த ஐயனார் சாமியே துணாய் அடைக்கலம் அம்பலம் நினைவாக கோகுலம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ அம்பலம் பாடுவான் கொள்ளாய். வெளிமடத்தை சேர்ந்த பாலாஜி இரண்டாம் மாடு நேரத்தை கலந்து பைக் வந்துருக்கா சொன்னா கேளுங்க. இரண்டாம் மாடு நேரத்தை கலந்து ரொம்ப சிரமப்பட்டு ஓட்டிட்டு வர்றார். வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு கொண்டைக்காடு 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 இளவரசார் திருப்பூரணிக்காட்டை சேர்ந்த கனி அமுதன் ஒரு மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி இளையராஜா.
அண்ணா அண்ணா ஏற்றி ஏற்றி ஏற்றி
வந்து கனி ஊத்தாத மூஞ்சியில ஊத்தி வெளியூர மாட்டை கெடுத்துடாதீரா. தண்ணி ஊத்தி தானே மாட்டை கெடுக்கிறீங்க சொன்னா கேளு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் பிறகு கருப்பு கோழி எம் எஸ் ரட்சிதா பிராந்தரி பாமக மாவட்ட தலைவர் ராணாகாட்டை சேர்ந்தார் நிசாந்த் அம்பலம் ஒரு மாடு இரண்டாவதாக.
நல்லா இடத்துல வச்சுக்கோ.
நிசாந்த் அம்பலம் ஒரு மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் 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 வெங்கடேசன். மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டு விரசு ஓட்டு மாடை மறிச்சுக்காம விரசு ஓட்டு. ஏ கலை மாடை ஓட்டு மாடை மறிச்சுக்காம விரசு ஓட்டுங்க. தங்க புள்ளியா கொடி வந்து வெளியே வந்துருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு கொன்றைக்காடு இளவரசு கொன்றைக்காடு இளவரசர்
தம்பி கொஞ்சம் பொறுமையா நல்லா அப்படி இடத்துல உள்ள வச்சுக்கோ.
நாடா கொன்றைக்காடு இளவரசர் தலைப்புக்காடு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கருப்பு சாமி துறை ஆவடையார் அருகாமையில் இருக்கிற பிராந்தரி எம் எஸ் ரஷிதா நாடாகாட்டை சேர்ந்த பாமக மாவட்ட தலைவர் நிசாந்த் அம்பலமர் நாடு இரண்டாவதாக.
இடத்துல இடத்துல வச்சுக்க.
ஓட்டி வருகிற சாரதி பரமத்தூர் குமார் பரமத்தூர் குமார் பரமத்தூர் குமார். இரண்டாவது பெறுவதற்கு எம் எஸ் ரஷிதா வேற தமிழச்சி பிராந்தனி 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 நாடாகாடு பாமக மாவட்டத்தினுடைய தலைவர் நிசாந்த் அம்பலம் நிசாந்த் அம்பலம். கடுமையான முறையில் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வெங்கடேசன் வெள்ளையேஸ்வரர் நினைவாக தரணிகா நாடாகாடு மூன்றாவதாக.
வலத்துல வச்சுக்க.
பத்தாயிரத்துல ரெண்டாயிரம் கபடி உங்களுக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு கொன்றை காட்டை சேர்ந்த இளவரசன் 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 சிறப்புக்காடு கனியமுதாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிராமணி பிராமணி பிராமணி
உள்ள விட்டுரு, உள்ள விட்டுரு, உள்ள விட்டுரு.
கருப்பர்களை பாமக மாவட்ட தலைவர் நிசாந்த் அம்பலா நிசாந்த் அம்பலா. முதல் பரிசு தட்டி சென்ற பாடு கொன்றை காட்டை போட்டோ பாத்துக்கங்க. வீடியோ போடு போடு யூடியூப் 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 நேரம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாகநூத்தி நான்காவது பரிசு பெறுவதற்கு நாகநூத்தி.